நெல்லை தாமிரபரணி ஆற்றில் உயிர் நீத்தவர்களுக்கு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் அஞ்சலி. ஜூலை இருபத்தி மூன்றில் மாஞ்சோலை தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராடி உயிர் நீத்த போராளிகளுக்கு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் தாமிரபரணி ஆற்றில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நெல்லை மாவட்ட செயலாளர் ஏ கே நெல்சன் தலைமையில் மாநகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன், மாவட்ட மகளிரணி தலைவி கனகராணி, மாநகர் மாவட்ட துணை செயலாளர் அழகு செல்வம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் நம்பிதுரை, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் ராகேஷ், களக்காடு ஒன்றிய விவசாய அணி செயலாளர் இசக்கிராஜன், களக்காடு நகர செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மாஞ்சோலை வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராளிகளுக்கு மாஞ்சோலை வணக்கம். புரட்சி பாரதத்தின் வீர வணக்கம். புரட்சி பாரத்.
விரிஞ்சு நின்னுங்க, என்ன விரிஞ்சு நின்னுங்க. ஆ, அப்படி விரிஞ்சு நின்னுங்க. ஆ, நான் எடுத்திருக்கேன், நான் எடுத்திருக்கேன், போட்டோ தரேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு, மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு புரட்சி பாரதத்தின் வீர வணக்கம், புரட்சி பாரதத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு, மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு புரட்சி பாரதத்தின் வீர வணக்கம், புரட்சி பாரதத்தின் வீர வணக்கம்.
ஆ, நெல்சன் எங்க பாருங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.